அனைவருக்கும் சோஸ்ட்ரம், காலை வணக்கம். மறுபடியுமாக இந்த காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னொரு ஒரு ஆசீர்வாதமான நாளை கடவுள் நமக்கு தந்ததுக்காக அவருக்கு நாளும் நன்றியுள்ளவர்களாக இருப்போம். ஜெபத்தோடு வேத வாசிப்புக்கு கடந்து செல்வோம். எங்கள் கண்மலை மீட்பருமாகிய தேவனே, இந்த நல்ல காலை பொழுதுக்காக நன்றி. வேதத்தை வாசித்து தியானிக்கப் போகிறோம். பரிசுத்தாவினர் எங்களோடு இடைப்படும் இயேசு நாமத்தினால் கேட்கிற ஜீவனுள்ள பரம்பிதாவே, ஆமென். இன்றைய நாளிலும் நாம் 1 நாளாகமம் 20வது அதிகாரம் 1-8 வரை வாசிக்கப் போகிறோம். 1 நாளாகமம் 20வது அதிகாரம் 1-8 வரை. மறு வருஷம் ராஜாக்கள் யுத்தத்திற்கு புறப்படும் காலம் வந்தபோது யோவாப் இராணுவ பலத்தை கூட்டிக் கொண்டு போய் அம்மோன் புத்திரரின் தேசத்தை பால் கடித்து ராப்பாவுக்கு வந்து அதை முற்றுகை போட்டான். தாவீதோ எருசலேமில் இருந்து விட்டான். யோவாப் ராப்பாவை அடித்து சங்கரித்தான். தாவீது வந்து அவர்கள் ராஜாவுடைய தலையின் மேல் இருந்த கிரீடத்தை எடுத்துக்கொண்டான். அது ஒரு தாலந்து பொன்னிறையும் இரத்தினங்கள் பதித்ததுமாயிருந்தது. அது தாவீதின் தலையில் வைக்கப்பட்டது. பட்டணத்திலிருந்து ஏராளமான கொள்ளையும் கொண்டு போனான். பின்பு அதிலிருந்த ஜனங்கள் அவன் வெளியே கொண்டு போய் அவர்களை வாள்களும் இருப்பு பாறைகளுக்கும் கோடாரிகளுக்கும் உட்படுத்தி இப்படி அம்மோன் புத்திரன் பட்டணங்கள் எல்லாம் தாவீது செய்து எல்லா ஜனத்தோடு கூட எருசலேமுக்கு திரும்பினான். அதன் பின்பு கேசேரிலே பெலிஸ்தரோடும் யுத்தம் உண்டாயிற்று. அப்பொழுது ஊசாத்தியனாகிய சிப்பெக்காய் ராட்சத புத்திரரில் ஒருவனான சிப்பாயி என்பவனை கொன்றான். அதனால் அவர்கள் வசப்படுத்தப்பட்டார்கள். திரும்ப பெலிஸ்தரோடு யுத்தம் உண்டாகிற போது யாவீரின் குமாரனாகிய எல்கனான் காத்தூரானாகிய கோலியாத்தின் சகோதரனான லாகேமியை கொன்றான். அவன் ஈட்டி தாங்கும் நெய்கிறவர்களின் படைமரம் அவ்வளவு பெரிதாயிருந்தது. மறுபடியும் ஒரு யுத்தம் காத்திலே நடந்தபோது அங்கே நெட்டையான ஒரு மனுஷன் இருந்தான். அவனுக்கு அவ்வாறு விரலாக 24 விரல்கள் இருந்தது. அவனும் ராட்சத சந்ததியாய் இருந்து இஸ்ரவேலை நிந்தித்தான். தாவீதின் சகோதரனாகிய சிமேயின் குமாரன் யோனத்தான் அவனை கொன்றான். காத்திருந்த ராட்சதனுக்கு பிறந்த இவர்கள் தாவீதின் கையினாலும் அவன் சேவகரின் கையினாலும் மடிந்தார்கள். ஆமேன். ராஜாக்களின் யுத்தங்கள் நடக்கக்கூடிய காலம் அது. நேற்று நான் சொன்னது போல பெரும்பாலும் ராஜாக்கள் வசந்த காலத்தில் யுத்தத்திற்கு செல்வது வழக்கம். குளிர்காலத்தில் அவர்கள் யுத்தத்திற்கு செல்ல மாட்டார்கள். காரணம் என்னன்னா, அது அவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். பயணம் தடைப்பட்டு போகும். போராட்டம் அவ்வளவு சுலபமாக இருக்காது குளிர்காலத்தில் யுத்தம் செய்வது. அதனால வசந்த காலத்தில் அவர்கள் யுத்தம் செய்வது வழக்கம்.
இங்க நீங்க பாத்தீங்கன்னா யோவாப் தான் இந்த படையை அழைத்து செல்கிறார். தாவீது எருசலேமிலே இருந்து விட்டதாக நாம் பார்க்கிறோம். இந்த அம்மோனியர்களுக்கு எதிராக யோவாப் ஒரு பெரிய வெற்றியை பெற்றிருக்க முடியும். இந்த சீரியருக்கும் அம்மோனியருக்கும் நடந்த யுத்தத்தில் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் முழுமையான வெற்றி எப்பொழுது கிடைத்தது என்றால், தாவீது தானே யுத்தத்தில் வந்து தலைமையேற்றிய போதுதான் அவர்களுக்கு இந்த வெற்றி கிடைத்தது. கடந்த அதிகாரத்தின் முடிவில் நம்ம அதை பார்க்கிறோம். தாவீது வந்தார், யோவாப் அவர்கள் படைகள் பாதுகாக்கப்பட்ட பொழுதிலும் தோல்வி அடையல, ஆனால் பாதுகாக்கப்பட்டார்கள். ஆனால் முழுமையான வெற்றி தாவீது வந்தோடனே தான் கிடைச்சிச்சு. காரணம் என்னன்னாங்க, ஆண்டவர் தாவீதை அந்த இடத்துல இருக்கணும்னு நினைக்கிறார். ஆனால் இந்த அதிகாரத்தில் நம்ம பார்த்தா அவர்கள் அந்த யுத்தம் சிறிது காலம் நிறுத்தப்பட்டது. அதுக்கப்புறம் திருப்பி யுத்தம் தொடரப்போகுது. அந்த யுத்தம் தொடர்ற நேரத்துல தாவீது அந்த யுத்தத்திற்கு போல, யோவாப் மாத்திரம்தான் போறாரு. இவர் எருசலேமிலே இருந்துடுறாரு. நான் நேற்று சொன்னேன், இந்த இடப்பட்ட காலத்துல தான் நடந்த ஒரு பெரிய சம்பவம் இருக்கிறது. ஆனா நாளாகம புஸ்தகம், அந்த நாளாகம புஸ்தகம் எழுத்தாளர் அதை விரிவாக எழுதவில்லை. காரணம் என்னவென்று எனக்கு தெரியல. தாவீது ஓய்வில் இருந்ததாக பைபிள் கமெண்ட்ரி சொல்லுகிறது. இந்த அதிகாரத்துல நம்ம அந்த பெத்சேபாளோடு அவர் பண்ணிய பாவத்தை குறித்து நாம் பார்க்க முடியாவிட்டாலும் பைபிள் கமெண்ட்ரி ரொம்ப தெளிவாக அவர் அந்த ஓய்வு எடுத்துக்கொண்டு இருந்தார். ஓய்வெடுப்பது தப்பில்லை, ஆனால் அந்த ஓய்வு நம்மை எதுவுமே செய்யாதபடி ரொம்ப சுதந்திரமாக்கக்கூடிய ஓய்வாக இருக்குதுன்னா நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். எப்படி ஓய்வு உடம்புக்கு ரொம்ப முக்கியம். ஆனால் சில நேரங்களில் நம்ம கேட்டா என்ன செய்றீங்க, சும்மா இருக்கிறேன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அது ஓய்வு இல்லை. சும்மா இருப்பது ஓய்வு கிடையாது.
ஒண்ணுமே செய்யறதுக்கு இல்லைன்னு நினைக்கிறது அது தப்பான ஒரு வார்த்தை என்று நான் பார்க்கிறேன். சும்மா இருக்கிறது. ஓய்வுல கூட சில நேரங்களில் சில பேருக்கு ஓய்வு வந்து நன்றாக தூங்கினா அவங்க ஓய்வா இருக்கிறாங்கன்னு நினைப்பாங்க. சில பேரு உக்காந்தி படிக்கிறது, படிக்க அவங்க ஓய்வா இருக்கிறத படிச்சுக்கிட்டு இருந்தா அவர்களுக்கு அது ஓய்வான ஒரு நல்ல நேரமாக இருக்குதுன்னு நினைப்பாங்க. ஆனால் சும்மா என்ன செய்யற, இந்த போனை தட்டிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறேன்னா அது ரொம்ப ஒரு தப்பான விஷயம். நீங்க நிறைய பாவங்கள் போனை தட்டி கொண்டே நடைபெறுகிறது. நிறைய மணி நேரங்கள் இந்த போன்ல போகிறது. நீங்க பாத்தீங்கன்னா தாவீது ஓய்வெடுக்க போயிருக்கிறாரு. ஆனா யுத்த களம், யுத்தங்கள் நடக்கக்கூடிய நேரம் அது. ராஜாக்கள் அங்க இருக்கணும். ஆனால் தாவீது ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறாரு. அந்த நேரத்துலதான் ஓய்வில் இருந்த பொழுது ஒரு பெண் குளிப்பதை கண்டு அவள் மேல் ஆசை கொண்டு தன் ஆசைக்கிணங்க அவளோடு பாவத்தில் விழுந்தார். அவள் கர்ப்பமானால் கர்ப்பமானதை மறைப்பதற்காக தன் கணவனாகிய உரியாவை அழைத்தார். ஆனால் அவனோ யுத்தம்தான் பெரிதென்று அரண்மனையிலே தங்கிவிட்டான், வீட்டிற்கு செல்லவில்லை மனைவியை பார்ப்பதற்கு. அதனால அவனை கொன்று போடுகிறார். யுத்தத்தில் அவன் மடிந்ததாக கதை கட்டப்படுகிறது. எவ்வளவு ஒரு பெரிய பாவம், எவ்வளவு ஒரு பெரிய பாவம். தாவீது சும்மா இருந்தனால, ஆக்சுவலா அது சும்மா இருக்கக்கூடிய நேரம் கிடையாது, ஏன்னா யுத்தம் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய நேரம். ஆனால் அங்க இருக்கிறத விட்டுட்டு அவர் இங்க இருந்தனால எவ்வளவு ஒரு பெரிய பாவத்துல தாவீதுடைய வாழ்க்கையில ஒரு பெரும் கரும்புள்ளியாக அது இருந்ததுங்க. படிக்கிறேன் கேளுங்க. இப்படியாக பைபிள் கமெண்ட்ரி ரொம்ப அழகா சொல்லுது. ஓய்வு மற்றும் சுகமாக இருக்கும் தருணங்களில் எச்சரிக்கையாக இருங்கள். அப்படிப்பட்ட வேளைகளில் தான் நாம் சாத்தானின் அதிகாரத்திற்கு சுலபமாக விழுகிறோம். நிறைய நேரங்கள் ஓய்வு இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய நேரங்கள் தான் அப்படியே சும்மா படுக்கையில படுத்துக்கிட்டு போனை தட்ட ஆரம்பிப்போம். அது நீண்ட நேரம் இழுத்து கொண்டு தேவையில்லாத காரியங்களுக்கு வழி வகுத்து விடும். நம்முடைய நாட்களை நம்முடைய காரியங்களால் நிரப்ப முடியவில்லை என்றாலும், என்னோட வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுப்பா என்று நம்ம நினைக்கிறோம்ல, சில நேரங்களில் நம்மளோட வேலையெல்லாம் முடிஞ்சிடலாம், நம்மளுக்கு அதுக்கப்புறம் செய்யறதுக்கு ஒண்ணுமே இருக்காதுதான் உண்மை, அது பொய் இல்லை. ஆனாலும் பிறருக்காக செய்ய நிறைய காரியங்கள் எப்போதும் இருக்கின்றன. நம்ம வேலையை நம்ம முடிச்சிட்டோம், ஆனா பிறருக்காக செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருக்குங்க. ஓய்வு மற்றும் சுகமான நாட்களில் வேறு வேலைகளை விட அதிகமாக விழித்திருந்து ஜெபியுங்கள். சில நேரங்கள என்னோட வேலையெல்லாம் முடிச்சுப்பா, நான் ரெஸ்ட் எடுக்கிறேன், சும்மா இருக்க போறேன்னு சொல்லி போறோம்ல. உண்மை, ஓய்வு ரொம்ப முக்கியம். அதனாலதான் கடவுள் மனுஷனுக்கு 6 நாட்கள் அவனுடைய வேலைகள் எல்லாம் நடத்தி விட்டு 7வது நாள் ஓய்வு நாளை தந்திருக்கிறார். அதுக்கு பேரே ஓய்வு நாள், பரிசுத்த ஓய்வு நாள். ஓய்வுனா சும்மா தூங்கிக்கிட்டு இருக்கிற நாள் கிடையாது. அதோட சேர்த்து ஒரு வார்த்தை வருகிறது, பரிசுத்த ஓய்வு நாள். அப்ப அந்த பரிசுத்த ஓய்வு நாளை பரிசுத்தத்தோடு பாதுகாத்துக் கொள்ளணும். பைபிள்ல பரிசுத்தம் என்று ஒரு சில காரியங்களை தான் சொல்லப்படுகிறது. அதுல இந்த ஓய்வு நாளையும் பரிசுத்தம் என்று சொல்லப்படுகிறது. அந்த ஓய்வு பரிசுத்தமா இருக்க வேண்டுமா? சரீர ரீதியாக்கு மாத்திரம் ஓய்வு இல்லை, சிந்தனை ரீதியாகவும் நம்ம ஓய்வு இருக்க வேண்டும். எப்படி? தேவையில்லாத காரியங்களை யோசித்து கொண்டு பார்த்து கொண்டு இல்லாதபடி முற்றிலுமா ஆண்டவரோடு வேத வாசிப்பதிலும் ஜெபம் செய்வதிலையும் திருச்சபைக்கு போய் நம் சகோதர சகோதரிகளோடு சேர்ந்து ஆராதிப்பதிலையும் தேவனுடைய காரியங்களை கற்றுக்கொள்வதிலும் அந்த ஓய்வு இருக்க வேண்டும். அதனாலதான் பரிசுத்த ஓய்வு நாள். அது மாத்திரமல்ல, மற்றவர்களுக்காக செய்யக்கூடிய காரியம். ஆண்டவருடைய வாழ்க்கையில நீங்க பாத்தீங்கன்னா அவருடைய நேரம் போக, அவருடைய நேரம் ஜெபம் செய்வதுதான், பிதாவோட போய் ஜெபம் செய்வதுதான், பிதாவை நோக்கி. அப்ப அவருடைய நேரம் போக மற்ற நேரம்லாம் மக்களுக்காக தாங்க சேவை செய்தாரு. அதை தான் ஒவ்வொரு கிறிஸ்துவனும் கொண்டிருக்க வேண்டும். அவர் கடவுளுங்க, அவர் செய்வாரு. மற்றவர்களுக்காக போய் நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க ஒரு நல்ல கிறிஸ்துவனாக நீங்க இருக்க முடியாது. கிறிஸ்துவன் என்பவன் மற்றவர்களுக்கு, பிறருக்கு சேவை செய்யக்கூடியவனாக, கிறிஸ்துவன் என்பவன் பிறருக்கு நன்மை அளிக்கக்கூடியவனாக, கிறிஸ்துவன் என்பவன் சுவிசேஷத்தை சொல்லக்கூடியவனாக தான் இருக்க முடியுமே தவிர சும்மா இருக்கிறது என்பது ஒரு நல்ல பண்பு கிடையாது. திரும்பி பாடத்துக்கு வருவோம். அதுக்கப்புறம் யோவாப், இவர் இந்த மாதிரி இருந்த நாட்களில யோவாப் ராப்பாவை பிடிக்கிறார். பிடிச்சோடனே தாவீதை கூப்பிடுறாரு, நீங்க வந்தீங்கன்னா இதை என்ன செஞ்சிடலாம், நம்ம கைக்குள்ள கொண்டு வந்துடலான்னு. இந்த காலகட்டங்கள் தாவீது பாவம் செய்திருந்தாலும் நாத்தானால் கண்டிக்கப்பட்டு மன திரும்பப்பட்ட ஒரு காலகட்டமாகவும் இருக்கிறது. தாவீது தன்னுடைய பாவத்திற்கு அப்புறம் மன திரும்புவதின் நிமித்தமாக அந்த நகரத்தை பிடிக்க முடிந்தது. தாவீது ஜனங்கள் எல்லாரையும் ஒன்று கூட்டி கொண்டு ராப்பாவுக்கு சென்று அதை மேற்கொண்டு பிடித்தான் என்று நாம் பார்க்கிறோம். படிக்கிறேன் கேளுங்க. அவன் பாவம் அவனை வாழ்நாள் முழுவதும் தோல்வியிலும் அழிவிலும் தள்ளவில்லை. தாவீதின் பாவத்திற்கு தண்டனை இருந்தது, ஆனால் அதனால் அவன் வாழ்க்கை முற்றிலும் கெட்டுவிட்டது என்று பொருள் அல்ல. அவனோட பாவம் முற்றிலும் அவனை அழித்திரலங்க. அவனுடைய பாவத்தின் நிமித்தமாக, தாவீதுடைய பாவத்தின் நிமித்தமாக தாவீதை மனம் திரும்பினான். நாத்தான் தாவீதை எச்சரித்த பொழுது தாவீது மனம் திரும்பினாருங்க. மனம் திரும்பினார். மனம் திரும்பி கண்ணீர் விட்டு அழுதாருங்க. அதனாலதான் நாம் பாவம் செய்யும் பொழுது யாராவது நம்மை எச்சரித்தால், வேதம் நம்மை எச்சரித்தாலும் சரி, நபர்கள் நம்மை எச்சரித்தாலும் சரி, எதிர்த்து நிற்காதபடி, விதண்டாவாதமாக அவர்கள் கிட்ட நம்ம பேசாதபடி, ஓ என் பாவத்தை நீங்க பார்த்துட்டீங்களா சொல்லிட்டு அவங்கள நம்ம குறை சொல்லாதபடி, இதுதான் உங்களுக்கு வேலையா என்று இப்படியெல்லாம் சில நேரங்களை நம்மளை யாராச்சும் கண்டிச்சுட்டாங்க அல்லது நம்மளை யாராச்சும் திருத்துறதுக்கு நினைச்சிட்டாங்கன்னா, நம்மளை சுற்றி காட்டிட்டாங்கன்னா உடனே நம்மளுக்கு ஆத்திரம் வந்துடும். அப்படி நம்ம செய்யாதபடி தாவீது நாத்தான் பாவத்தை எச்சரித்துடனே மனம் கசந்து அழுதாருங்க. மனம் கசந்து அழுது ஆண்டவர்கிட்ட தன்னை ஒப்பு கொடுத்தாரு. அதனாலதான் மறுபடியும் தாவீது யுத்தத்துல வெற்றி அடைய முடிந்தது. அந்த பாவம் அவர் என்ன செய்யலன்னா தோல்விக்கும் அழிவுக்கும் தள்ளிவிடல. தண்டனை இருந்த பொழுதிலும் ஆண்டவர் தாவீதை கைவிடவில்லைங்க. அதுக்கப்புறம் தாவீது அம்மோனின் அவர்களுடைய கிரீடத்தை என்ன செய்யறாருன்னா, அந்த ராஜாவுடைய தலையில இருந்த கிரீடத்தை, அம்மோன் ராஜாவின் தலையில இருந்த அந்த கிரீடத்தை எடுத்து அவர் போட்டுக்கொள்கிறார். இது ரொம்ப அழகா பைபிள் கமெண்ட்ரியில நான் ஒரு காரியத்தை படித்தேன். தாவீதின் பாவம் அவனுடைய கிரீடத்தை பறிக்கவில்லை. தீர்க்கதரிசியான நாத்தானின் சத்தத்தை தாவீது நிராகரித்திருந்தால் அது பறிக்கப்பட்டிருக்கும். ஆனால் தாவீது பாவம் கொண்டு மன திரும்பியதால் அவன் தலையில் இன்னும் கிரீடம் இருந்தது.
தாவீது மட்டும் நாத்தானுடைய குரலுக்கு மனம் திரும்பாம போயிருந்தானா அவருடைய கிரீடம் பறிக்கப்பட்டிருக்கும். நாத்தானுடைய எச்சரிப்புக்கு, நாத்தானுடைய சத்தத்திற்கு தாவீது மனம் திரும்பினபடியினால் கிரீடம் தக்க வைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் அந்த இடத்துல இருந்த, அந்த நகரத்துல இருந்த நிறைய பொருட்களை தேவாலயம் கட்டுவதற்காக தாவீது கொண்டு வந்தான் என்று நாம் பார்க்கிறோம். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா பராக்கிரமசாலிகள், பெலிஸ்திய பராக்கிரமசாலிகளை தாவீது இல்லாமையே தாவீதின் ஜனங்கள் அடித்து நொறுக்கி வெற்றி அடைகிறாங்க. இது எதை குறிக்கிறதுனா, தாவீது அவர்களை அவ்வளவு தூரத்துக்கு நன்றாக பயிற்றுவித்திருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். தாவீது இல்லாமே அவர்கள் அந்த பராக்கிரமர்களை வெல்ல முடிந்தது என்றால், தாவீது நல்ல ஒரு லீடர்ஷிப்ல இருந்து அவர்களை என்ன செஞ்சிருக்கிறார்னா ட்ரெயின் பண்ணியிருக்கிறார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஒரு நல்ல லீடர் யாருன்னா அவருடைய ஸ்கில்ஸ், அவருடைய வித்தை, அவருடைய என்னது ஞானத்தை இன்னொருவருக்கு கற்றுத்தந்து, மற்றவர்களுக்கு கற்றுத்தந்து கொண்டு வரார அவர் தான் ஒரு நல்ல லீடர். அவர் மட்டும் அந்த ஞானத்தையும் அந்த தெரிந்த வித்தைகளையும் வைத்து கொண்டு மற்றவர்களுக்கு போதிக்கலைன்னா அவர் நல்ல ஒரு என்னது லீடரே கிடையாது. ஒரு லீடர் இன்னொரு லீடரை உருவாக்குவது தான் ஒரு நல்ல லீடருக்கு அர்த்தம். அதை தாவீது செய்திருக்கிறார். ஆனால் தான் அந்த பராக்கிரமர்களோடு தாவீது நமக்கு அனைவருக்கும் தெரியும், நல்ல ஒரு யுத்த வீரன். எப்படி மற்றவர்கள்கிட்ட அவர் கோலியாத்தையே கவுத்தாருங்க. ஆண்டவருடைய முற்றிலுமா ஆண்டவருடைய கிருபை. அதே போல அவர் ஒரு நல்ல யுத்த நுணுக்கம் தெரிந்த வீரனாகவும் இருந்தார். அதே அந்த வீரத்தை, அந்த ஒரு நுணுக்கத்தை தன்னுடைய ஜனங்களுக்கு அவர் கற்றுத்தந்தார். அவர்களும் என்ன செய்தாங்கன்னா வெற்றி அடைந்தாங்க என்று நாம் பார்க்கிறோம். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா கோலியாத்தின் சகோதரர்களாக இருக்கலாம், அவர்களையும் என்ன செய்யறாங்க, இவர்கள் தம்சம் பண்ணி போடுறாங்க. அவர்களையும் முறியடித்து இவர்கள் வெற்றி அடைகிறாங்க. அதுக்கு அப்புறம் சொல்லுகிறது வேதம், 6 விரல் இருந்த, மொத்தம் 24 விரல் இருந்த பெரிய ஜெயன்ட்ஸ் இவர்களையும் இஸ்ரவேல் ஜனங்கள் அடித்து நொறுக்கி அவர்கள் மேலேயும் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா வெற்றி அடைகிறாங்க என்று நாம் பார்க்கிறோம். இப்படியாக இஸ்ரவேலுக்கு வெற்றிக்கு மேல் வெற்றி ஆண்டவர் தந்தார். அவர்கள் தோல்வியை காணாதபடி வெற்றி அடைந்து கொண்டே போனார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அடுத்த அதிகாரத்துல, நாளைக்குள்ள அதிகாரத்துல நம்ம பார்ப்போம். இப்படியா வெற்றி வரும் பொழுது சில நேரங்களில் தலகணம் வந்துரும்ல, அந்த தலகணம் எப்படி தாவீதை விழ வைத்தது, ஒரு ஷேக்கிங் கொடுத்தது என்று நாம் பார்க்க போகிறோம். கர்த்தர் நம்ம ஒவ்வொரு ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நாளில நாங்கள் படித்த இந்த நல்ல அதிகாரத்திற்காக உமக்கு நன்றி. நிறைய காரியங்களை தெரிந்து கொண்டோம், அதன்படி ஜீவிக்க எங்களுக்கு கிருபை காட்டும். இந்த நாள் எங்களுக்கு சமாதானமான நாளாக இருக்கட்டும். இயேசுவின் வழியாகவே கேட்கிறோம் ஜீவனுள்ள பரமபிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் ஒவ்வொரு ஆசீர்வதித்து பாதுகாத்து பலப்படுத்தி வழி நடத்துவாராக. வாழ்க வளமுடன்.